அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன் எடுத்துக்கொண்ட தலைப்பு தர்மம். ஒரு ஒரு முஸ்லீமுக்கும் தர்மம் என்றது கடமையாக்கப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், பணம் கொடுப்பது மட்டுமா தர்மம்? இல்லை, ஒவ்வொரு செயலும் தர்மம்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். என்னவென்று பார்ப்போமா? ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது, இருக்கிறதுலே சிறந்த செயல் எது என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், அல்லாஹுவை வணங்குவது. ஜிஹாத் ஜிஹாத் என்றால் அல்லாஹ்வின் பாதையில் போர் கொடுப்பது, ஒரு அடிமையை விடுதலை செய்வது அல்லது வேலைக்காரர் வேலை செய்வோரிடம் உதவுவது, வேலை தெரியாதவர்களுக்கு வேலை கற்றுக் கொடுப்பது, பிற மக்களுக்கு துன்பம் கொடுக்காமல் இருப்பது, ரோட் பாதையில் ஏதாவது பொருள் இருந்தது என்றால் அதை அகற்றுவதும் தர்மம்தான், லுஹா தொழுவதும் தர்மம்தான், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற அல்லாஹுவை நினைவூட்டுவதும் தர்மம்தான். இப்படி பல வ வகையான தர்மங்கள் இருந்தா இருந்தா இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பின்பற்றுவோமா இன்ஷா அல்லாஹ்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.